மீனராசி அடிச்சு தூள் கிளப்ப போகுது இந்த 2026ஆம் ஆண்டில். நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம், இந்த தசாப்தம், அதாவது ஒரு 10 ஆண்டு 2020 to 2030, இந்த 10 ஆண்டுகளில் ஒரு ரெண்டு சிறந்த மிக சிறந்த ஆண்டுகள் இருக்குது. அது வந்து 2025 சுமாரான ஆண்டு தான். சுமாரான ஆண்டு நம்ம தாண்டிட்டோம், கிட்டத்தட்ட தாண்டி இருந்தாச்சு. 2026 வரப்போகுது, பிறக்க போகுது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதில் வந்து 2026 நம்ம வந்து முதல்ல நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. பொருளாதார ரீதியாகவும் எல்லா வகையிலும் ரொம்ப நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. நாட்டோட பொருளாதாரமும் சரி, தனிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரப்போகுது அப்படின்றத சொல்லிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி 2029 ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது மித்ததெல்லாம் ரொம்ப மோசமான காலமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சின்ன அளவில் இருக்கும். அதெல்லாம் விட இது ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதான் நம்ம சொல்ல வர விஷயம் அதுதான். ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த 2020 தசாப்தம் துவங்கினது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனால தான் ஆரம்பிச்சுது. உலகத்தையும் முடக்கி போட்டுச்சு. ஸோ அந்த மாதிரியான அதுக்கப்புறம் தொழில் சார்ந்து எல்லாம் திரும்ப திரும்ப ஒரு நம்ம நார்மலாக ரெக்கவரி ஆகி ஒரு நார்மல் லைஃபுக்கு வர்றதுக்கே 3-4 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் 2025 நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்குது. அதுக்கு அடுத்ததான் 2026 ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வர ஆண்டுகளும் சிறப்பாக இருக்கும். இதை விட உச்சம் பெறக்கூடிய ஆண்டாக 2029 இருக்க போகுது. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதுக்கான பல கிரக காரணங்கள் இருக்குது.